இந்திய இங்கிலாந்து போட்டியில் இந்திய அணி வெற்றி பெறுவதற்கு இந்திய அணியின் ஃபீல்டிங் மிக முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. கடந்த டெஸ்ட் போட்டிகளில் அபாரமாக விளையாடி ஆலி போப்பின் விக்கெட்டை ரோஹித் சர்மா அபாரமாக கேட்சாக பிடித்து அசத்தினார். இதேபோன்று இரண்டாவது இன்னிங்ஸின் பொழுது எப்பொழுதுமே அதிரடியாக விளையாடி தனி ஆளாக நின்று ஆட்டத்தின் போக்கையை மாற்றக்கூடியவர் பென் ஸ்டோக். இங்கிலாந்தின் வெற்றிக்கு நூற்றி எழுபத்தி ஒன்பது ரன்கள் தேவைப்பட இந்தியாவின் வெற்றிக்கு கைவசம் நான்கு விக்கெட்டுகள் இருந்தது. அப்போது ஸ்டோக் பதினோரு ரன்கள் எடுத்திருந்தார். இந்த நிலையில் ஸ்டோக்ஸ் மட்டும் பார்ட்னர்ஷிப் அமைத்து நூறு ரன்கள் எடுத்திருந்தாலே இந்திய அணிக்கு மிகப்பெரிய ஆப்பாக அமைந்திருக்கும். ஆனால் அந்த நிலையில் தான் யாருமே எதிர்பார்க்காத வகையில் தான் ஸ்ரேயஸ் ஐயர் அபாரமாக ஃபீல்டிங் செய்து பென் ஸ்டோக்ஸ் ரன் அவுட் செய்திருக்கிறார். ஸ்ரேயஸ் முதல் இன்னிங்ஸில் ஒரு ஷாட்டை தூக்கி அடித்து பவுலருக்கு விரட்ட முயன்ற போது பென் ஸ்டோக்ஸ் ஓடி சென்று அபாரமாக கேட்ச் பிடித்தார். ஆனால் அந்த கேட்சை பிடித்த பென் ஸ்டோக்ஸ் ஒரு விரலை காட்டி ரசிகர்களை வெறுப்பேற்றினார். மேலும் தகாத முறையில் வார்த்தைகளை சொல்லி ஸ்ரேயஸ் ஐயரும் திட்டினார். இதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக பென் ஸ்டோக்ஸ் ரன் அவுட் செய்த போது ஸ்ரேயஸ் ஐயர் அதே போல ஒரு விரலை உயர்த்தி காட்டி சூப்பராக பழிவாங்கினார். இதனை அடுத்து இந்திய அணி வெற்றி பெற மிக முக்கியமான காரணமாக ஸ்ரேயஸ் ஐயர் பார்க்கப்பட்டார். மேலும் தகாத முறையில் நடந்து கொண்ட பென் ஸ்டோக்ஸுக்கு அதே போல கைவிரலை உயர்த்தி காட்டி ஸ்ரேயஸ் ஐயர் ரிட்டன் கிஃப்ட் கொடுத்து விட்டதாகவும் ரசிகர்கள் பாராட்டியுள்ளனர்.